Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ரெட்ரோ டீம் மாசாக விளையாடி வெற்றியை தட்டி தூக்கிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, அந்த டீமுக்கு அடுத்த வாரத்துக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அத்தனை பேருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அண்ட் அடுத்த வார கேப்டன்சிக்கும் அவங்க அத்தனை பேரும் போட்டி போடுறதுக்கு தகுதியாக இருக்காங்க. ஸோ அவங்களோட டெடிகேஷன் இருக்கு இல்லையா, வேற லெவலில் இருந்தது. ஹார்ட் ஒர்க்கிங், குவார்டினேஷன், டீம் எல்லாமே ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அதுவும் நேற்று நைட்லாம் பார்த்தோம் அப்படின்னா இவனுங்க பண்ண பிளானிங்க்கு, மாடர்ன் சினிமா வந்து பண்ண பிளானுக்கு நைட்டே எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா எல்லாரும் குப்புறப்படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதுவே வந்து ரெட்ரோ சினிமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓகே இவனுங்க எல்லாம் பிளான் பண்ணுறாங்க, நம்ம தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஷிஃப்ட் பேசிஸில் உட்காந்து அந்த நெக்லஸை பார்த்துக்கிட்டாங்க. அமித் ஆதிரை ஒரு ஷிஃப்ட் உட்காந்துருந்தாங்க, விக்கல்ஸ் திவ்யா ஒரு ஷிஃப்ட் உட்காந்துருந்தாங்க, விக்கல்ஸ் திவ்யா ஒரு ஷிஃப்ட் உட்காந்துருந்தாங்க, அப்புறம் திவ்யா பிரஜின் ஒரு தடவை உட்காந்துருந்தாங்க, கனி சுபிக்ஷா ஒரு டைம் உட்காந்துருந்தாங்க. ஸோ சுபிக்ஷாலாம் எனக்கு கேட்டால் வேற லெவல். ஏன்னா நைட்டும் அவங்க கண் முழிச்சிருந்தாங்க, காலையிலையும் நெக்லஸை காப்பாற்றினாங்க. இவங்க கூட தூங்கிட்டாங்க. அரோரா கூட நைட்டு தூங்கிட்டாங்க. மார்னிங் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக விளையாண்டாங்க. பட் சுபிக்ஷாலாம் ரெண்டு நாளும் ப்ராப்பர் ஸ்லீப் கிடையாது. ப்ளஸ் இன்னைக்கு நெக்லஸை பாதுகாத்ததில் அவங்களுக்கு ரொம்ப பெரிய பங்கு இருக்குது. அந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பயங்கரமாக போட்டாங்க. அந்த ஒரு டெடிகேஷன் இருக்கு இல்லையா. சரி, ரெண்டு நாளாக ப்ராப்பர் ஸ்லீப் இல்லை அப்படின்னா ஃபிசிக்கலி மென்டலி ட்ரைன் ஆயிடுவோம். ஒரு ப்ரெஷர் இருக்குது. அந்த ப்ரெஷர்லாம் ஹேண்டில் பண்ணாங்களே அந்த டீம் சூப்பர். அவங்களுக்குள்ள நல்ல குவார்டினேஷன் இருந்தது. என்ன டீம், அந்த ஆப்போனன்ட் டீம் நம்மளை ட்ரிகர் பண்ண நினச்சாலும் நம்ம போகக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு எல்லாரையுமே பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் வைப் இருந்தது. லைக் அவங்களோட கேமை ஃபோக்கஸ்டாக போயிட்டு இருந்தாங்க. மற்ற டீம் மாதிரி இந்த இப்போல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து எல்லாருமே ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அது kamrudin ஆகட்டும், வினோத் ஆகட்டும், இவர் சபரியெல்லாம் உட்காந்து அப்படி சில் பண்ணிட்டு இருக்காங்க. சி கம்மு எல்லாம் ஒரு நல்ல பையன்தான். அதாவது பார்வதி கூட சேராமல் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருப்பார். பார்வதி கூட சேர்ந்துட்டார் அப்படின்னா அவங்களுக்காக இவர் பேச ஆரம்பிச்சு வாய் விட்டு மாட்டிக்கிறாரு. ஏன்னா இப்போ மனுஷன் லைவ்ல அப்படி ஃபன் பண்ணிட்டு இருக்காரு. நாங்கெல்லாம் போய் நல்லா படுத்து தூங்கிட்டோம். தூங்கிட்டு தான் முழிச்சு பார்க்குற ஆதிரை உட்காந்துருக்கா. அவர் பார்க்கும்போது ஆதிரை இருந்தாலும் இவ வேற நம்மளையே பார்த்துட்டு இருப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி எந்திரிச்சு பார்த்தா கொஞ்ச நேரத்தில் இவர் உட்காந்துருக்காரு, அமித் உட்காந்துருக்காரு. ஐயோ இந்த மாமிச மலையை நம்மளால சமாளிக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜேவை எழுப்பலான்றதுக்காக கை எட்டலையாம். ஸோ செருப்பு எடுத்தேன்னா கொஞ்சமாக எந்திரிச்சா கூட மற்ற டீம் பார்த்துருவாங்கன்றக்காக காலில் செருப்பு இருந்துச்சான். செருப்பை வச்சு அடிச்சாராம். எஃப்ஜேவை அடித்து டேய் எந்திரடா அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட்டுருக்காரு. செருப்பை வச்சு அடிச்சிருக்காரு. ஆனால் எஃப்ஜே எந்திரிச்சு பார்த்துட்டு ஆ போடா நான் ரெண்டு நாளாக நல்லா தூங்க போகிறேன்டா அப்படின்ற மாதிரி எஃப்ஜே தண்டம் இந்த டாஸ்கில் ஒன்றுமே பண்ணல. எஃப்ஜே படுத்து தூங்கிட்டாராம். மனுஷனாடா நீ எல்லாம் செருப்பால் அடிச்சும் எந்திரிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி அந்த டீம் பார்க்குறாங்களா அப்படின்னு லைட்டாக தலையை தூக்கி பார்த்தா சுபிக்ஷா இவரையே தான் பார்த்துட்டு இருக்காங்களாம். அதான் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நாங்கள்லாம் நினச்சோம். அதிலே சொல்கிறாங்க kamrudin எந்திரிச்சதுமே ஐயோ ஏதோ பெருசாக பிளான் பண்ணுறான், உட்காந்து தனியாக யோசிச்சுட்டு இருக்கான், ஏதோ பண்ண போகிறான், என்ன பண்ண போகிறான்னு நாங்கள் பயந்துட்டு இருந்தோம். kamrudin நாங்களே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எல்லாரும் நல்லா படுத்து தூங்கிட்டோம். அதுதான் இவங்க டீம் மாடர்ன் சினிமா டீம் பண்ண ரொம்ப பெரிய தப்பு என்ன அப்படின்னா, அவங்க நேற்று நைட் எடுக்கிறதா இருந்தால் எப்படியாவது எடுத்துருக்கலாம். ஏன்னா அப்போ ரெண்டு ரெண்டு பேராக தான் ஷிஃப்டில் இருந்தாங்க. ஸோ எடுக்கணும்னா எடுத்துருக்கலாம். ஆனால் இவங்க நல்லா தூங்கி கோட்டை விட்டுட்டு இப்போ காலையில் எதோ பண்ணாங்க இல்லையா, அதுவும் வினோத் kamrudinலாம் பார்க்கும்போது எடுக்கக்கூடாது, எடுத்தால் மறுபடியும் வச்சுட்டு ஜெயிலுக்கு தான் போகணும். இவங்க மறுபடியும் மறுபடியும் போயிட்டு முதல் தடவை போகும்போதாவது அந்த பிளாங்கெட் எடுத்துகிட்டு போனாங்க. ரெண்டாவது தடவைலாம் சும்மா ஓடுறாங்க, எடுத்தால் தான் பார்த்துருவாங்கல்ல, இருந்தாலும் அப்படியெல்லாம் ஓடிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் இப்போ பேசி ஃபன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இவங்க வந்துட்டு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டார், டாஸ்க் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அண்ட் கேப்டன்சியில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுமே இந்த டீமும் சரி மாடர்ன் சினிமா டீமும் கிளாப் பண்ணுறாங்க. எஸ், நல்லா அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு கிளாப். அந்த நேரம் பார்வதியோட ஃபேஸ் பாருங்களேன், என்ன ஒரு வன்மம் அப்படின்னு. ஏன்னா பார்வதிக்கு என்ன அப்படின்னா, ஐயையோ அரோரா இந்த வாரமும் எவிக்ஷனில் இல்லை, அடுத்த வாரமும் அவளுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேறு கொடுத்துட்டாங்க, இன்னும் ரெண்டு வாரத்தை ஓட்டிடுவாளே அப்படின்னு அவங்க முகத்தில் அவ்வளோ வன்மம் இருக்குது. ஆனால் kamrudin face பாருங்களேன், அவர் கிளாப் பண்ணி ஓகே அவங்க ஒர்க் பண்ணாங்க, ஹார்ட் ஒர்க் போட்டாங்க, அவங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு kamrudin அவங்க கூட சேராமல் இருந்தா அப்படின்னு kamrudinகுள்ளே ஒரு நல்ல கேரக்டர் இருந்தாலும் அதை அடித்து காலி பண்ண பார்வதி கூடவே இருந்து அவருக்கு இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி இப்போ மற்றவங்கெல்லாம் அதை பேசி ஃபன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு டீமுமே, retro team and modern cinema team மறுபடியும் ஒன்றாயிட்டாங்க. கேம் அப்படின் போது அது சபரி, இவர் வினோத் அண்ட் kamrudin எல்லாரும் பேசி அதை சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டு வன்ம கக்கிகள் இருக்குங்க இல்லையா, பார்வதி அண்ட் சாண்ட்ரா, ரெண்டு பேரும் வன்மத்தை கக்கிட்டு இருக்கிறாங்க. லைக் அவள் வந்து நாயின்னு சொல்லிட்டாலாம், சுபிக்ஷா வந்து நாயின்னு சொல்லிட்டாலாம், அது எவ்வளோ பெரிய விஷயம், அது எல்லாரும் மறந்துட்டீங்க, போட்ட சண்டையில் அந்த விஷயத்த மாற மறந்துட்டீங்க, அது எப்படி என்ன அஃபண்ட் ஆயிருக்கு. அவள் என்ன சொன்னாலாம், சுபிக்ஷா வந்து சாண்ட்ரா நாயே, அறிவு கெட்ட சாண்ட்ரா நாயே, நீ வந்து விழுந்தேன்னு சொன்னாலாம். அவங்க அங்கே இருந்தவங்கள தான் சொன்னாங்க. எஸ், காமனாக சொன்னாங்க தான், பட் அதுக்கும் காமனாக எல்லாரும் முன்னாடியே அட்ரஸ் பண்ணிட்டாங்க. ஏதோ கோபத்தில் பேசிட்டேன் சாரி அப்படின்னு அட்ரஸ் பண்ணிட்டாங்க. பட் இவங்களுக்கு அவங்கள டிஃபேம் பண்ணணும், அதுக்காக அவள் அப்படி சொன்னதே மாறிடுச்சு பத்தியா அப்படின்றாங்க. அண்ட் பார்வதி இப்போ உட்காந்து வன்மத்தை கேட்டிருக்காங்க, ஐயோ நம்ம வந்து தூங்கிட்டோம், ஆனால் அதை விட விக்கல்ஸ் பண்ண தப்பு இல்லையா, நம்மளை போட்டு ரூம்குள்ளே போட்டு அடைச்சிட்டான் இல்லையா அப்படின்னு சொல்லி ரெண்டு வன்ம கக்கைகளும் ஐயோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போயிருச்சே, கேப்டன்சியில் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்களே, இன்னும் ரெண்டு வாரம் இருக்க போகிறாங்களே அப்படின்னு வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. டேய் ஆஃப்டர் ஆல் இது ஒரு கேம் தான், வெளியே போனதுக்கப்புறம் இதெல்லாம் கிடைக்காது. ஸோ உள்ளே இருக்கும்போது அந்த கேம்னா அது கேமாக பார்த்துட்டு அடுத்த செகண்டே அதுலேருந்து வெளியே வரணும். அது பார்வதிக்கோ சாண்ட்ராக்கோ அந்த வீட்டில் கிடையவே கிடையாது. எல்லாத்தையும் ரொம்ப பர்சனலாக எடுத்து எடுத்து மண்டைக்குள்ளே போட்டு போட்டு இப்படியே இருந்தீங்கன்னு வைங்களேன் ரொம்ப பிரச்சனைங்க. சீரியஸ்லி எல்லாத்தையும் தூக்கி தேவையில்லாதெல்லாம் மண்டைக்குள்ளே போட்டு விஷத்தை அப்படியே உள்ளே உள்ளே விதைக்க விதைக்க அது திரும்பி நாளைக்கு உங்களுக்கு தான் வரும் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ எனக்கு உண்மையாகவே kamrudinஐ பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருக்குது. அவர் மற்ற நேரங்களில் ஜாலியாக ஃபன் பண்ணி மனுஷன் வேறு மாதிரி வைபாக இருக்கார். பார்வதி கூட சேர்ந்தார் அவங்க பிரச்சனையும் மண்டைக்குள்ளே போட்டுக்கிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிற அப்படின்னு தேவையில்லாமல் வேர்ட்ஸ் விட்டு கண்டிப்பாக இந்த வாரம் நல்ல ஒரு ரோஸ்ட் கிடைக்க போகுது அவருக்கு. பட் உள்ள இப்போ லைவ்ல செம்மையாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க பாய்ஸ்லாம் சேர்ந்து. ஸோ பாப்போம் இன்னும் வேறெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கு, நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.